குறைந்த செலவில் BANGKOK தாய்லாந்துக்கு ட்ரிப். I R C T C வழங்கும் பேக்கேஜ். முழு விவரங்கள். குறைந்த பட்ஜெட்டில் வெளிநாட்டு பயணத்தை திட்டமிடுகிறீர்களா? I R C T C உங்களுக்காக மிகவும் மலிவு விலையில் சர்வதேச சுற்றுலா பேக்கேஜை அறிமுகப்படுத்தியுள்ளது. THAILAND கிறிஸ்துமஸ் ஸ்பெஷல் என்ற பேக்கேஜ் வழங்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கேஜில் தாய்லாந்தின் முக்கிய சுற்றுலா நகரங்களான BANGKOK மற்றும் பட்டாயா சுற்றுப்பயணம் அடங்கும். BANGKOK மற்றும் பட்டாயாவின் முக்கிய சுற்றுலா தலங்களான டைகர் பார்க் மற்றும் அல்கசார் ஷோ போன்றவற்றில் பங்கேற்கலாம். இந்த சுற்றுலா பேக்கேஜ் ஆறு பகல்கள் மற்றும் ஐந்து இரவுகள் நீடிக்கும். டிசம்பர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை எட்டு மணி மணிக்கு லக்னோ விமான நிலையத்தில் இருந்து பயணம் தொடங்கும். காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவு ஆகியவை தொகுப்பில் சேர்க்கப்பட்டுள்ளன. தங்குமிடம் நான்கு நட்சத்திர ஹோட்டலில் ஏற்பாடு செய்யப்படும். நீங்கள் சோலோவாக பயணத்தை திட்டமிடுகிறீர்கள் என்றால் நபர் ஒன்றுக்கு ரூபாய் எழுபத்தைந்தாயிரத்து நானூறு கட்டணமாக வசூலிக்கப்படும். இரண்டு மற்றும் மூன்று நபர்கள் சேர்ந்து சென்றால் நபர் ஒன்றுக்கு ரூபாய் அறுபதாயிரத்து ஐநூற்று ஐம்பது கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பேக்கேஜிற்கான குறியீடு ஏனேலோ மூன்று எட்டு. நீங்கள் I R C T C வலைத்தளம் மூலம் பேக்கேஜை முன்பதிவு செய்யலாம்.